அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். அன்பர்களே, dos and don'ts during pooja என்ற சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அனுதினம் அனுபவம் டாபிக் தான் இது. கிட்டத்தட்ட வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டில் வழிபாடு செய்தாலும் சரி, ஆலயங்களில் வழிபாடு செய்தாலும் சரி, பிரார்த்தனைகள் செய்தாலும் சரி, நீர்நிலைகள், புண்ணிய கஷேத்திரங்கள், இப்படியாக எண்ணற்ற ஸ்தலங்களிலே போய் ஆராதனைகள் செய்தாலும் சரி, நம்ம என்னென்னலாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடான பிக்சர் நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு வரோம். இது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வெளிப்பாடு செயல்பாடுகள்னு சொல்லலாம். அந்தராத்மாவாக உள்ளுக்குள்ளே நமக்குள்ள இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு, பஞ்சபூதங்கள் நம் உடலை சுற்றி இருக்கக்கூடியது. இப்படியாக வெளிப்பட் வேறுபடுத்தி பார்க்கும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்ம ரீதியாக உளப்பூர்வமாக நம்ம அதை எப்படி ரிஃபைன் பண்ண முடியும், நம்மளுடைய பிரார்த்தனைகள் இன்னும் மெருகேற்றி இருப்பதற்கு நம் ஆன்மா முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லையா, நம் எண்ணம் முக்கியத்துவம் வாய்ந்தது இல்லையா, அந்த எண்ணத்தை எப்படி சீர்படுத்தி கொள்ள முடியும், அதை எப்படி நெறிமுறைப்படுத்த முடியும், அதை எப்படி இன்னும் மேல் நோக்கி இன்னும் சீரிய செயல்பாடுகளுக்கு உகந்த எண்ணங்களாக மாற்றி அந்த பிரார்த்தனையுடைய உன்னதமான உச்சகட்டத்தினுடைய அமைப்புகளை சார்வதற்கு சேர்வதற்கு நம்ம எப்படியெல்லாம் நம்மளுடைய நம்மளுடைய மனதை ட்ரெயின் படுத்திக் கொள்ளணும், பயிற்சி செய்து கொள்ள வேண்டும், அந்த பயிற்சியில் இருக்கக்கூடிய சிறப்பு தன்மைகள் என்ன, அந்த பயிற்சி எளிமையானதாக இருக்கிறதா, அது கடினமாக இருந்தால் அதை எப்படி லகுவாக்கி கொள்வது எப்படின்ற பழைய நிறைய விஷயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகள் எனக்கு தேவை. என்னுடைய சப் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் தான் லைவ் வீடியோஸ் போட முடியும். ஸோ that நம்ம ஒரு பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பூஜையில் என்னென்னலாம் அனுஷ்டிக்க வேண்டியிருக்கிறது, லகுவாக ஒரு பூஜை செய்கிறோமா, சங்கல்பத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, என்னென்ன திரவியங்கள் எல்லாம் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும், அதனுடைய எளிமையான என்ன சொல்லலாம், ஒரு கட்டமைப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அப்படியாக ஒரு பூஜை செய்வதற்கு என்னென்னலாம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும், எந்த பொருளை எந்த ரூபத்திலே எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி அதை கையாள்வது, இப்படியான நிறைய இன்ட்ரிகேட்டான விஷயங்கள்லாம் பார்க்க இருக்கிறோம். இதெல்லாம் நம்மளுடைய நோக்கம் என்னன்னா, மேன்மை புரிந்திய நம்முடைய பிரார்த்தனைகள் உலக நன்மைக்காகவும் உள நன்மைக்காகவும் உள் உணர்வுக்காகவும் தான் செய்கிறோம். ஏன்னா கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருங்களேன், கடவுள் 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 கட அப்படின்ட்டு உள்கடை அப்படின்னு வந்துடும். உள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை கடைந்து எடுப்பது அப்படின்ற அமிர்த கலசத்தை எடுத்தார்கள் இல்லையா, அது போல பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்தது போல உள்ளே இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களின் வெளிப்பாடாக பிரார்த்தனைகள் வெளிப்பட வேண்டும் என்கின்ற மனோ தத்துவத்தை, மனநிலையை நாம் எட்டுவதற்கு நமக்குள்ளேயே ஒரு இன்ஸ்டிங்டான ஒரு பிராக்டிஸ் தேவைப்படுகிறது, ஒரு பயிற்சி தேவைப்படுகிறது, ஒரு தபஸ் தேவைப்படுகிறது. அதை எப்படி பின்பற்றுவது என்பதை வருகிற வீடியோக்களில் பார்ப்போம். உங்களுடைய ஆதரவு நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள். வாழ்க வளமுடன், இறை அருளுடன்.